அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, நபித்தோழர்களை தவிர்த்து ஒருவர் மார்க்கத்தை போதிக்கின்றார் என்று சொன்னால், நபித்தோழர்கள் இல்லாமல் நபித்தோழர்களுடைய செய்தியா ஹதீஸா என்ற ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்திவிட்டு உங்களுக்கு இதுதான் சத்தியம், இதுதான் மார்க்கம், இதுதான் போதனை, இதுதான் சரியான வழி என்று சொன்னால் அது வழிகேடு என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வழிகேடு என்பதை கண்டிப்பாக நம்மை தவறான வழிக்கு கொண்டு சென்று விடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹாஃபிஸ் இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். எல்லா வழிகட்ட கூட்டமும் இருக்கின்றதை யஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், எல்லா வழிகட்ட கூட்டத்தினுடைய கையில் அல்லாஹு தாலா நன்மையை வைக்கவே இல்லைங்கிறாங்க. எதெல்லாம் வழிகட்ட கூட்டமோ அந்த வழிகட்ட கூட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரியதாக தெரியலாம், ஆச்சரியமாக தெரியலாம். ஆனால் அவர்களுடைய கையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நன்மையை வைக்கவே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் மூலமாக எந்த குஃபருடைய ஊரும் நகரமும் கிராமமும் வெற்றி அடைந்ததே கிடையாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் மூலமாக இஸ்லாம் உயர்ந்ததே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எல்லா காலமும் இஸ்லாமியர்களுடைய உள்ளங்களிலே அவருடைய ஒழுக்கங்களை சிதைப்பதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். இறை நம்பிக்கையாளர்களுடைய வார்த்தைகளை என்ன செய்வாங்க அப்படின்னா பிரித்து சூழ்ச்சி செய்வதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வார்கள். மார்க்கம் உடையவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த வழிகட்ட கூட்டத்தினர் அப்படிங்கிறத இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதான் உண்மை, அதான் யதார்த்தம். ஏதாவது இவங்க செஞ்சிருக்கிறாங்களா? இவர்களால் ஏதாவது சாதிக்க முடிந்திருக்கின்றதா? இவர்களுடைய கைகளின் மூலமாக நன்மை நடந்திருக்கின்றதா என்பதை சற்று யோசித்து பாருங்கள். எந்த நன்மையும் இல்லை, மாறாக பிரிவினைகள் மட்டுமே இந்த சமூகத்தில் அதிகமாக குடிகொண்டிருக்கின்றது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வராங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவாக என்ன செய்கிறாங்க, மக்களை பிரித்து கொண்டு போவதை மட்டுமே நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அதைத்தான் இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். 7வது அத்தியாயத்தினுடைய 30வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். நேரமின்மையாக இருப்பதின் காரணமாக சுருக்கமாக சில குர்ஆன் வசனங்களை உங்களுக்கு நினைவுபடுத்தி விட்டு செல்கின்றேன். அல்லாஹ் சொல்கின்றான் 7வது அத்தியாயத்தினுடைய 30வது வசனம், ஃபரீகன் ஹதா வ ஃபரீகன் ஹக்க அலைஹிமுத் ضலாலா.
அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஒரு கூட்டத்தாரை அல்லாஹு தாலா நேர் வழிபடுத்தி விட்டான். ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுத்துட்டான். அவங்க யார்? அல்லாஹுடைய தூதர் எந்த மார்க்கத்தை சரியான போதனையை மக்களுக்கு கொடுத்தாங்களோ அதை எந்த அடிப்படையில் எடுத்து செயல்பட்டு மக்களுக்கு இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார்களோ அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய அந்த சரியான மன்ஹஜ், அந்த மன்ஹஜை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழிப்படுத்திவிட்டு அதன் மூலமாக அவர்களை நீங்கள் பின்பற்றி நடங்க. அவர்கள்தான் சபீலுல் முஃமினீன், அவர்கள் செல்வதுதான் நம்பிக்கையாளர்களுடைய பாதை. அந்த பாதை எடுக்க வேண்டுமே தவிர வயத்தபி கைர சபீலில் முஃமினீன, அந்த நம்பிக்கையாளர்களை விட்டுவிட்டு வேறு பாதை எடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் நுஸ்லிஹி ஜஹன்னம் அப்படிங்கிறான், அவர்களை நாம் நரகத்தில் நுழைப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். மேலும் இந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாக சொல்லும் போது சொல்கின்றான், மற்றொரு கூட்டத்தார் மீது வழிகேடு விதிக்கப்பட்டு விட்டது. அவங்க வழிகேட்டின் பக்கம்தான் போவாங்க, வழிகேட்டின் பக்கம்தான் அழைப்பாங்க, இதுதான் சரி என்று சொல்லிவிட்டு வழிகேட்டின் பக்கம் அழைப்பார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்றான், இன்னஹும் முத்தகது ஷயாத்தீன அவுலியா மின் தூனில்லா, அவர்கள் அல்லாஹ்வை விடுத்துவிட்டு ஷைத்தான்களை உதவியாளர்களாக ஆக்கி கொண்டவர்கள். இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். இன்னமுத்தகது ஷயாத்தீன அவுலியா மின் தூனில்லா, அல்லாஹ்வை விடுத்துவிட்டு ஷைத்தான்களை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டவர்கள். வயஹ்சபூன அன்னஹும் முஹ்ததூன், இதான் ரொம்ப முக்கியமானது. ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க தெரியுமா? வயஹ்சபூன அன்னஹும் முஹ்ததூன், நாங்கள் தான் நேர்வழியில் இருப்பது போல் நினைத்துக் கொள்கின்றார்கள். அப்படிதானே இருக்கிறாங்க. அல்லாஹ் உன்ன இடத்துல சொல்றானே இல்லையா, குல்லு ஹிஸ்பிம் பிமா லதைஹிம் ஃபரிஹுன், ஒவ்வொரு கூட்டமும் தாங்கள் எதில் இருக்கின்றோமோ அதை நினைத்து பெருமை கொண்டு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அவர்கள் தான் இவங்க. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த அசத்திய வழியிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சில விஷயங்கள் அடிப்படையிலே தேவைப்படுகின்றன. இந்த வழிகேட்டிலிருந்து என்னை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசைப்பட்டீர்கள் என்றால் உங்களிடத்தில் அல்லாஹுடைய வேதத்தை பற்றியான அறிவு மிகச்சரியானதாக இருக்க வேண்டும். என்றைக்கு குர்ஆனிய அறிவு மிகச்சரியாக இல்லையோ நீங்கள் வழிகேட்டின் பக்கம் போய்விடுவீர்கள். ஏனென்று சொன்னால் குர்ஆன் வசனங்களை கொண்டு என்ன செய்வாங்க, தவறான அர்த்தங்களை கொண்டு என்ன செய்வாங்க, உங்களை வழிகெடுக்கிறாங்க. அப்ப அதுக்கு தேவை என்ன? முதலாவதாக நீங்கள் அல்லாஹுடைய வேதத்தோடு சரியான ஒரு பற்றி பிடித்தல் என்பது இருக்கணும். தரக்து ஃபீக்கும் மா அப்படின்னு நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது, இந்த குர்ஆனை உங்களிடத்தில் விட்டு செல்கின்றேன், இதை சரியாக பற்றி பிடித்தால் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, அந்த குர்ஆனோடு சரியான தொடர்பு இருக்க வேண்டும், அதை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஃபமன் இத்தபஅ ஹுதாய ஃபலா யுதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். என்னிடத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த நேர்வழி இருக்கின்றதே, ஃபைம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, என்னிடத்திலிருந்து நேர்வழி வந்திருக்கின்றது, என்னுடைய நேர்வழியை எவர் பின்பற்றி நடக்கின்றாரோ ஃபலா யுதில், அவர் வழிகெட்டு போகவே மாட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை, அல்லாஹுடைய தூதரை பற்றியான அறிவை, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை பற்றிய அறிவு சரியானதாக இருக்க வேண்டும். அதுவும் இல்லை அப்படின்னா இலகுவாக என்ன செஞ்சிருவீங்க, வழிகேட்டிற்கு போயிருவீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلالا முபீனா. 33வது அத்தியாயத்தினுடைய 36வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், எவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் புறக்கணிக்கின்றாரோ அவர் பகிரங்கமான வழிகேட்டிலே இருக்கின்றார் என்பதை மிகத் தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதற்கு அடுத்தபடியாக விளங்குதல் என்பது நம்முடைய விளக்கம் என்பதற்கா இல்லையா, அதில் சரியான சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த விளங்குதலுடைய குறைபாடுதான் நம்மை அறியாமையில் கொண்டு போய் விட்டு விடுகின்றது. எப்படி விளங்க வேண்டும்? குர்ஆனையும் சுன்னாவையும் சரியான நஸ்ஸின் அடிப்படையிலே, சரியான அடிப்படையின் ஆதாரத்தின் அடிப்படையில் விளங்க வேண்டும். குர்ஆனிய மொழி நமக்கு தெரிந்திருக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அரபி மொழியே தெரியாதவன், குர்ஆனுடைய வசனங்களை ஓத தெரியாதவன்னா இன்றைக்கு மார்க்கத்தினுடைய வழிகாட்டியாகவும் அவனை பின்பற்றக்கூடிய லட்சோப லட்ச கூட்டம் இருக்குன்னா இந்த சமூகத்திற்கு இதை விட ஒரு வழிகேடு என்ன இருக்கும்? அவனுக்கு பின்னால் ஒரு கூட்டமே போயிட்டே இருக்குது. குர்ஆனுடைய நஸ்ஸு தெரியாதுங்க, ஹதீஸுடைய நஸ்ஸு தெரியாது, ஆனால் அவனை பின்பற்றி கொண்டு ஒரு கூட்டம் அலையுதுன்னா இதை விட இந்த சமூகத்திற்குரிய கை சேதம் என்ன? எப்படி விளங்க வேண்டும்? குர்ஆன் சுன்னாவை விளங்குவதற்கான அடிப்படை என்ன என்பது நமக்கு தெரியணும், மொழி கத்துக்கணும். அதே போன்று சலஃபு சாலிஹீன்கள் சஹாபாக்களுடைய அந்த விளங்குதலை சரியான முறையில் நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி அறிந்து வைத்தால் மட்டுமே என்ன செய்ய முடியும் அப்படின்னா நாம் இது போன்ற வழிகேட்டிலிருந்து தப்பிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் மிக இலகுவாக நாமும் அந்த வழிகேட்டிலே விழுந்து விடுவோம் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.